Hi friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா முகப்பு செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. எல்லாமே எட்டு புடியில் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நூறு இரநூறு செயின் போடுவோம்ல, இது வந்து த்ரீ டபுள் நைன் செயின் மாடலுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஹார்டின் பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். நல்ல ஒரு எட்டு புடியில் நல்ல ஒரு கனமான செயின் த்ரீ டபுள் நைன் வரும். இந்த வீடியோஸில் வர ஃபுல்லாக உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் தான் கொடுக்கும். முகப்புலாம் நல்லா பெருசாக இருக்கும் உங்களுக்கு. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டிசைன்ஸில் இருக்க போது எல்லாமே ஒரு நல்ல கலெக்ஷன்ஸ் தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு மல்டி கலரில் உங்களுக்கு ஒர்க் வருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த முகப்பு. இதுவுமே பார்த்திங்கன்னா ஹார்டின் பேட்டர்னில் எட்டு புடி செயின் தான். இதுவுமே த்ரீ டபுள் நைன் தாங்க வரும். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான் இந்த செயினோட விலை. த்ரீ டபுள் நைன் தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒவ்வொரு முகப்பு மட்டும் டிஃப்ரென்ஸாக இருக்கும். செயின் எல்லாமே ஹார்டின் பேட்டர்னில் வருது. இதுவுமே வந்து உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் தான். த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த அருணாக்கொடி பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்கும். ஒயிட் ரூபி பேட்டர்னில் உங்களுக்கு பேட்டர்ன் ரொம்ப நல்லாயிருக்கும். அருணாக்கொடியில் உங்களுக்கு அந்த குண்டும் நாணலும் வச்சா மாதிரி வருங்க பேட்டர்ன். த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே ஆர்டின் பேட்டர்ன், முகப்பு மட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரவுண்ட் பேட்டர்ன் ஒயிட் ரூபியில் உங்களுக்கு இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ டபுள் நைன் வரும். இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கேரளா, நல்ல ஒரு அழுத்தமான கேரளா டிசைன்ஸில் உங்களுக்கு பேட்டர்ன், ஃபுல் ஒயிட்டில் உங்களுக்கு பேட்டர்ன் டூ டபுள் நைன் வரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். டூ டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல முகப்பு சூப்பராக இருக்குங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக முகப்பு இருக்கும். சேம் அதே மாதிரி உங்களுக்கு S model chain two double nine மட்டும்தான். இது நல்லா இருக்குங்க. சரடு பேட்டர்ன் உங்களுக்கு முகப்பு பாருங்கள். நல்ல ஒரு சூப்பரான ஒரு நல்ல நியூ டிசைன்ஸ் உங்களுக்கு அழகாக இருக்குது. ஏடி ஸ்டோன்ஸில் மல்டி கலர் ஒர்க்கில் பேட்டர்ன் இருக்கும். இது அருணாக்கொடி பேட்டர்ன். இது நல்ல ஒரு ஒரு சவரம் தடன் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. க்யூட் ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ் இது. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ டபுள் நைன் மட்டும்தான். இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தாங்க இந்த சரடு, முகப்பு சரடு. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்லா அதே சேம் அருணாக்குடி பேட்டர்னில் இந்த ஸ்பைரல் இது மாதிரி இருக்குங்களா, உங்களுக்கு நல்லா சுருள் வடிவில் முகப்பு இருக்கும்ல, அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன் ரொம்ப நல்லாயிருக்கு. டபுள் சைட்லேயும் உங்களுக்கு நாணல் வச்ச மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. சேம் இதுவுமே உங்களுக்கு டூ டபுள் நைன் மட்டும்தான், இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கோதுமையில் உங்களுக்கு முகப்பு க்யூட்டாக இருக்கும், ப்ரிட்டி முகப்பு, சின்னதாக இருக்கும் முகப்பு, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி சேம் இது உங்களுக்கு டூ டபுள் நைன் மட்டும்தான். சாரிங்க, இது டூ ஃபிஃப்டி வரும், இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், டூ ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோதுமை செயின், பத்து பிடியில் இந்த கோதுமை. இது எல்லாமே ஓனாக கலர் போடுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கம்மியாக, நிறைய பேர் வந்து இவ்வளோ கம்மியாக செயின் எப்படின்னு கேட்குறீங்க. இது வந்து கலர் வந்து நம்மளே போடுறோம், அதனால் உங்களுக்கு வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டபுள் நைன் மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு ரெட்டை வடை செயின் இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரெட்டை வடை செயின் ரொம்ப அழகாக இருக்கும். கேரண்டியில் வர ரெட்டை வடை செயின். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் வரும். ரெட்டை வடை செயின் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரெட்டை வடை செயின்லேயே ஒரு ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க, நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டபுள் நைன் வரப்போகுது உங்களுக்கு. கோதுமையில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்க போது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். இந்த மாதிரி பேட்டர்ன் எட்டு புடியில் ரெட்டை வடை செயின்ங்க த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, த்ரீ டபுள் நைன். நெக்ஸ்ட்டு இந்த ரெட்டை வடை செயின்லேயே ஒரு அழகான க்யூட் செயின்ங்க, ப்ரிட்டி செயின், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த லிங்க் மாடல் ரொம்பவே அழகாக இருக்குது. பெரியவங்களாம் இந்த செயின் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் காஸ்ட்டுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தான், முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது சேம் அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு பீசஸ்மே அவைலபிள், த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். தேவைப்படுறவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ரெட்டை வடை செயின். நான் உங்களுக்கு வீடியோவில் தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே ரெட்டை வடை two lines chain. Muruga three double nine மட்டும்தான்.
இதுவுமே ஒரு நியூ மாடல், கோதுமையில் உங்களுக்கு பேட்டர்ன். இது எல்லாமே கம்மி ரேட் செயினில் கொடுத்துருக்கோங்க. த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோ, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வந்து கம்மி ரேட்டில், ஏன்னா பொங்கலுக்காக நிறைய மிடில் கிளாஸ்க்காக நம்ம செயின் கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம். கம்மி ரேட்டு உங்களுக்கு அதுக்கு உண்டான நல்ல மதிப்பாக இருக்கும் செயின் எல்லாமே. Thank you friends.